அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்குள்ள வீடியோ பார்த்திங்கன்னா, போகி பொங்கல் அன்னைக்கு நான் செஞ்ச நம்ம போர்ட்டிகோவில் உள்ள வேலைகளும், அதுக்கப்புறமா நம்ம கார்டன், அந்த குட்டி கார்டன் இப்படி இல்லாமல் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக காமிச்சிருக்கீங்களே, இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்குற அளவுக்கு கொஞ்சம் கிளம்ஸியாக இல்லை இல்லை ரொம்பவே கிளம்ஸியாக இருக்கக்கூடிய நம்ம கார்டனை நம்ம அழகாக க்ளீன் பண்ணிடலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒன்றே முக்கால் வருஷத்தில் மோஸ்ட்லி பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோவும் ஆர்கனைசேஷன் வீடியோஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் நான் என்னதான் வேலை பண்ணாலும் என்னால் முடியுது நான் பண்ணுறேன் அப்படின்றது இல்லாமல் இந்த வேலைகளுக்கு எந்தெந்த நேரங்கள் ஒதுக்குறேன், எப்படிப்பட்ட நேரங்கள் ஒதுக்குறேன், என்னென்ன டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணுறேங்கிறத இனி வரக்கூடிய வீடியோஸில் கொஞ்சம் யூனிக்காக கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறேன். ஏன்னா இது ஒரு ப்ரொஃபஷன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. இது என்னோட இறை சக்தி மட்டும் இல்லாமல், என்னோட அன்பு மட்டும் இல்லாமல், இது என்னோட ஒரு வேலை, இது எனக்கான வேலை. இந்த வேலையை நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன், நான் சமையல் பண்ணேன்றது மட்டும் இல்லாமல் இது எந்த டைமிங்குள்ளே முடிக்கலாம், ஒரு மணி நேர வேலையை அரை மணி நேரம் எப்படி முடிக்கலான்றதை பற்றி நான் பொங்கலுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன், சாரி கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதை டீட்டெயிலிங்காக என்னால் கொடுக்க முடியலை இல்லையா. இனி வரக்கூடிய வீடியோஸில் நான் ரொம்ப டீட்டெயிலிங்காக ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு யூனிக் கண்டென்ட் ரெடி பண்ணி கொடுக்கலான் இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஸ்டார்டிங் எடுத்ததுலேருந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிங்க, இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கன்னு மட்டும் இல்லாமல் அதை நான் ரெடி டு இப்போ நான் செய்கிறேன், இது முடிஞ்சிருச்சு, இது பாருங்கள் இப்படி இந்த அளவுக்கு நான் முடிச்சிட்டேன், இந்த நேரத்துக்குள்ளே முடிச்சிட்டேன், இந்த வேலைகளை இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கில் செஞ்சால் முடிக்கலாம் அப்படின்றத பற்றி அடுத்தடுத்த வீடியோக்கள் கொடுக்கலான் இருக்கேன். தொடர்ந்து வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் ரொம்ப வந்து டெக்னிக்ஸை மட்டும்தான் மேக்ஸிமம் சொல்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப வந்து நம்ம எப்படி சொல்கிறதுனா என்னோட தனிப்பட்ட விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணாத மாதிரி தான் இருக்கும் இனிமேல் வரக்கூடிய வீடியோஸில். அதனால் என்னென்ன டிப்ஸு ட்ரிக்ஸு அப்படின்றத மட்டுமே இனிமேல் ஷேர் பண்ணலான் இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் இடையில இடையில நம்மளோட ஆஸ் யூஷுவல் பிரம்ம முகூர்த்த பூஜையுமே நான் ஜாயின் பண்ணிக்கிட்டே தான் வருவேன். பிரம்ம முகூர்த்த பூஜை இல்லாமல் என்னோடய வீடியோஸ் இருக்காது. அதே நேரத்தில் ரொம்ப நேரம் ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் பிரம்ம முகூர்த்த பூஜைக்கே போயிடுச்சுன்னா மற்ற ட்ரிக்ஸு டிப்ஸ்லாம் நான் என்னால் சொல்ல முடியலங்கிறனால கொஞ்சம் ஷார்ட்டாக கொடுக்கலான் இருக்கேன். தொடர்ந்து வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம ஒரு விஷயத்தை க்ளீன் பண்ண போகிறோம். உதாரணத்துக்கு நம்ம கிச்சன் க்ளீன் பண்ண போகிறோம், இல்லை நம்ம போர்ட்டிகோ க்ளீன் பண்ண போகிறோம், இல்லை மாடியில் பெருக்கி விட போகிறோம், இல்லை ஏதாவது ஒரு இடம் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா முதல்ல ஒரு பத்து ஸ்கொயர் ஃபீட், நான் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீடு மொத்தமே பத்து ஸ்கொயர் ஃபீட்டு தான் அப்படின்னு கூட சொல்லுவீங்க ஒரு சிலர். நான் அப்படி சொல்லலை. உதாரணத்துக்கு ஒரு பத்து ஸ்கொயர் ஃபீட்டு உள்ள இடத்த நம்ம க்ளீன் பண்ணணும். எடுத்த எடுப்புலேயே வந்து full hall, kitchen, bedroom, மாடியில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்னு ஒரே நாளில் மொத்தமாக பண்ணாமல் இன்றைக்கி இந்த வேலைகள் அவ்வளோதான், இந்த வேலைகளை குறிப்பிட்டு ஒரு இருபது நிமிஷத்தில் முடிக்கணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணணும். இப்போ நான் இந்த கார்டன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு பாட்டையுமே வெளியில் எடுத்து பின்பக்கம் பெருக்கி செஞ்சு இந்த தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸுங்கிறது நான் என்ன டிக்ளேர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் ஒரு இருபத்தி அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இதை நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நான் உருவாக்கிக்கிட்டேன். அந்த இருபத்தி அஞ்சு நிமிஷத்தில் முடிக்க வேண்டியது தான் அதிகபட்சம் பத்து நிமிஷம் அதிகமாகி ஒரு முப்பத்தி ஐந்து நிமிஷத்தில் முடிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்டிப்பாக ஒரு வேலை எடுத்து செய்ய போகிறோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தேவை. இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி குடிக்கிறது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஜூஸோ, இப்போ நான் அன்றைக்கி வேலை செய்யும்போதெல்லாம் நான் ஜூஸ் குடிக்கல, எனக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுனால நான் ஜூஸ்லாம் எதுவும் குடிக்கலை. நான் வந்து எனக்கு டீ குடித்தா பெட்டராக இருக்குன்றதுக்காக நான் டீ எல்லாம் நல்லா குடிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், ரொம்ப நேரம் கிடையாது, ஒரு அஞ்சு நிமிஷம் நான் என்னோடய ஃபோனை எடுத்து ஒரு ஷார்ட்ஸோ வீடியோஸோ ஏதோ ஒன்று பார்த்துருவேன். பார்த்துட்டு எனக்கு என் மைண்டில் ஒரு அலாம் செட் பண்ணியிருப்பேன். இந்த அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நான் பார்க்கக்கூடாது, அது எவ்வளோ ஒரு நல்ல வீடியோவாக இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் லாங் வீடியோஸில் தான் எனக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் அதிகம். மேக்ஸிமம் நான் வந்து ஷார்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவேன். மேக்ஸிமம் ஷார்ட் வீடியோஸ் நிறைய பார்க்க மாட்டேன். ஏன் அப்படின்னா ஷார்ட் வீடியோஸில் மினிமம் ஒன் மினிட்டுக்கு மேலே நம்ம மேலே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போ பண்ணும்போது நம்மளோட ஆசைகள் தூண்டப்பட ஆரம்பிச்சிடும். அடுத்த வீடியோ என்ன, அடுத்த வீடியோ என்ன, அடுத்து என்ன போட்டிருக்காங்க, அடுத்து என்ன போட்டிருக்காங்க, இப்படி நம்மளோட நேரங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைய ஆரம்பிக்கும். நமக்கான நேரங்கள் ரொம்ப குறையும். எங்கள் ஃபோன் பார்க்குறதுல என்னங்க இருக்குது அப்படின்னா, ஃபோன் பாருங்கள், அதை நம்ம வேலைகளை முடிச்சுட்டு பார்க்கும்போது அதில் ஒரு சந்தோஷம் தானே. அதை விட்டுட்டு வேலை இருக்கும்போதே ஃபுல்லாக பார்த்துட்டு கட கட கடன்னு குழந்தைங்க வர நேரத்தில் ஈவினிங் டைமில் வேக வேகமாக பசங்களுக்கு சமைக்கணும், பசங்களுக்கு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணணும், அப்புறம் வீட்டை க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் கணவர் வந்துடுவாங்களே அவங்களுக்கெல்லாம் மத்தியான சமையல் ரெடி பண்ணணுமேனு கடைசி நிமிஷத்தில் செஞ்சு என்ன பிரயோஜனம்? அதனால் முன்னாடியே நம்ம வேலைகளை முடிச்சுட்டு, அதாவது வேலைகளை முடிக்கணும். நம்ம அதுக்காக நம்மளோட மைண்டுமே வந்து ஐயோ வேலை இருக்குது இருக்குன்னு சொல்லாமல் நம்ம வேலைகளை முடிக்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொன்னோன்னா ஒரு லாங் வீடியோ, ஒரு லாங் வீடியோன்னு நான் சொல்லலை, பொதுவாக ஏதாவது ஒரு ரெண்டு மூணு லாங் வீடியோ இந்த மாதிரி பார்க்கணும். அந்த ரெண்டு மூணு லாங் வீடியோவுமே நீங்கள் போய் ஸ்கிப் தொடக்கூடாது. இப்போ விளம்பரம் வருதுன்னு இப்போ நம்ம என்ன செய்வோம்னா வேகமாக போயிட்டு அந்த விளம்பரத்தை கட் பண்ணுவோம். கட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த லாங் வீடியோக்கு கீழே ஏதாவது ஷார்ட் வீடியோஸ் போட்டிருப்பாங்க. அப்போ நமக்கு என்ன தோணும், என்னது இது புதுசாக போட்டிருக்காங்களேன்னு போய் தொட தோணும். அதனால் அது விளம்பரம் வருதோ வரலையோ, நீங்கள் உங்கள் ஒரு இந்த வேலை முடிக்கிறதுக்குள்ளே நாலு லாங் வீடியோ பார்க்கணும், இல்லை நாலு லாங் வீடியோ பார்க்குறதுக்குள்ளே நம்ம வேலையை முடிக்கணும்.
உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு லாங் வீடியோ பார்க்கணும், ஒரு லாங் வீடியோ பார்க்கணுன்னு நம்ம வேலைகள் முடிக்கிறதுக்கு முன்னாடி பார்க்கணும் இல்லை சாரி கேட்கணும் அப்படின்னு ஓரத்தில் ஃபோனை வச்சுட்டு உங்களுக்கு உங்கள் கூட யாராவது ஒருத்தர் பேசுகிற மாதிரி ஒரு உணர்வுகள் ஏற்படணும் அப்படின்றதுக்காக ஓரத்தில் ஃபோன் வச்சுட்டு நீங்கள் யாரோட லாங் வீடியோ வேணாலும் பாருங்கள், ஷார்ட் வீடியோ பார்க்குறத தவிர்த்துக்கோங்க. இந்த வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா போகி பொங்கல் அன்னைக்கு நான் பார்த்த வேலைகள். இதோட கண்டினியூஸாக தான் மாட்டு பொங்கல் அன்னைக்கு நான் பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி பண்ணியிருந்தேங்கிறத தொடர்ந்து காட்டுறேன். அதில் ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் லாஸ்ட் வீடியோவில் காட்டியிருப்பேன். ஆனால் ஃபுல் லாங் வீடியோவை இது அதில் காட்ட முடியல, ஏன்னா ரொம்ப லென்த்தியாக போயிடுறதுனால இதில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அப்படியே தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. அடுத்ததாக இந்த துளசி மாடம் பக்கத்தில் ஒரு வீடு மாதிரி இருக்கக்கூடிய விளக்கு வைக்கக்கூடிய அந்த எப்படி சொல்கிறது ஸ்டாண்ட் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அது மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது ஒருவேளை இருந்தால் டேக் ப்ராடக்டில் கொடுக்குறேன், தேவைப்பட்டுச்சுன்னா செக் அவுட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததாக நிறைய சகோதரிகள் கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, எங்களுக்கும் ஆசையாக இருக்குது சிஸ்டர், இந்த மாதிரிலாம் வீடு கட்டி அந்த வீட்டில் நிலைவாசல் பூஜை பண்ணணும், நிறைய தீபங்கள் ஏற்றணும்னு ஆசை இருக்குது சிஸ்டர்னு சொல்கிறீங்க. என்னோட ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த வீடாக இருந்தாலும் சரி, உங்கள் வாடகை வீடாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் போல் மஞ்சள் குங்குமம் அந்த நிலைவாசலில் லைட்டாக ஈர துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டு அதில் மஞ்சள் நல்லா மணக்க மணக்க மஞ்சள் பூசி அதில் குங்குமம் வச்சு இந்த பக்கமும் அந்த பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் பூக்கள் தூவி, அம்மா பூமி தாயாரே, எனக்கு இதே விஷயத்த நான் இன்றைக்கி வந்து இந்த இடத்துல செய்யக்கூடிய நிலைவாசல் பூஜையை நாளைக்கு என்னோடய வீட்டில் நான் செய்யணும், என் சொந்த வீட்டில் செய்யணும் தேவி, நீங்கள் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன்னு அந்த தாய்கிட்ட சொல்லிக்கிட்டே வாங்க. நானும் அதே வார்த்தையை தான் சொன்னேன். இன்றைக்கி என் சொந்த வீட்டில் நான் செய்கிறேன். அதே தான். ஏன்னா நம்ம ஒரு சிலரோட காலகட்ட சூழல் சூழல்னால கூட, ஏன்னா நமக்கு சொந்த வீடு இருந்தாலும் வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில சூழல் வந்து ஒரு சிலருக்கு அமைஞ்சிரும் இல்லையா? அதனால் இது ஏன் சொந்த வீடு இல்லையே, இது என்னோடய வாடகை வீடு தானே, இதில் வந்து ஹவுஸ் ஓனர் சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் இது என் மாமியார் வீடு, என் அண்ணன் வீடு, என் தங்கை வீடு, இப்படி என்ன வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் இன்றைக்கி செய்யக்கூடிய எந்த இடத்துல நீங்கள் செய்கிறீங்களோ, அது வாடகை வீடோ எந்த வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் செய்யக்கூடிய பிரம்ம முகூர்த்த பூஜையும் நிலைவாசல் பூஜையும் உங்களோட சொந்த வீட்டில் செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையுங்கிறத மட்டும் தெள்ள தெளிவாக தீர்மானம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு பேரை பற்றி உங்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் வந்து மதினி, ஒருத்தர் வந்து தோழி. அந்த தோழி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷிடெக்ஸ் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில கஷ்டங்கள் வந்துச்சுன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடியோஸ் போட்டிருந்தேன் இல்லையா, ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி. எனக்காக அவங்க பிரார்த்தனை பண்ணி அவங்களோட சேனலில் வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போ நான் வீடியோ எடிட்டிங் பண்ணாலும் நான் ஒரு கண்டென்ட்டில் பேசிகிட்டே இருக்கும்போது அப்படியே ரன்னிங்காக பேசிடுவேன். இடையில வந்து மற்ற விஷயங்கள் தோணாதா, நானும் சொல்லணும் சொல்லணும்னு நினப்பேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா வீடியோ எண்டிங் அப்போ தான் தோணும், ஐயோ இவங்களை பற்றி நம்ம சொல்லணும்னு நினச்சோம் மறந்துட்டோமே அப்படின்னு. அடுத்ததாக மதினி, அவங்க பார்த்திங்கன்னா லைஃப் லைன் எல்ஐசின்ற ஒரு ஐடியிலேருந்து அவங்க எனக்கு அடிக்கடி கமெண்ட் பண்ணுவாங்க. எப்படின்னா ரொம்ப ரொம்ப மிங்கிளான ஒரு நெருங்கிய சொந்தத்திலேருந்து கமெண்ட் பண்ணால் எப்படி பண்ணுவாங்க அந்த மாதிரி, என்னோடய மருமகன் எப்படி இருக்கான், என்னோடய தம்பி எப்படி இருக்காரு, நீ எப்படிரா மாயி இருக்க, பாப்பா எப்படி இருக்கான்னு ரொம்ப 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 அவங்களோட கமெண்ட்டை பார்த்துட்டாலே எனக்கு ஏதோ நெருங்கின சொந்தங்களுக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஃபீலிங்ஸுன்னு சொல்லுவோம்ல, அது வந்து எனக்கு அடிக்கடி வரும். எனக்கு அண்ணன் கிடையாது, தம்பியுமே வந்து பார்த்திங்கன்னா சித்தி பசங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க. இப்படி ஒரு மதினியார் எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப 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 பெருமைப்படுறேன். ஏன்னா ஒரு நாத்தனார் அப்படின்ற ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சது கிடையாது. நாத்தனார்னு இந்த சென்னை சைடில் சொல்லுவாங்க, நம்ம ஊர் சைட்லலாம் மதுரை சைட்லலாம் மதினியார் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சில சைடில் அண்ணின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு அண்ணியார் மதினியார் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மதினி. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை. ஏன்னா இது என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு சொல்லக்கூடாது இல்லையா? நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையில் உங்களோட பிரார்த்தனைகள் நித்தம் நித்தம் நான் வச்சுக்கிட்டே தான் வந்தேன். பொங்கல் அன்னைக்கும் சரி, பொங்கலுக்கு மறுநாளும் சரி, அந்த சீட்டுகளில் என்ன பண்ண போகிறேன்றது மட்டும் தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். ஏன்னா வந்து எனக்கு இன்னும் அந்த காலங்கள் அமையலை. அந்த சீட்டுகளை ஒரு நோக்கத்துக்காக வந்து மாலையாக கட்டிகிட்ருக்கேன். அது அமைஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருவேன். என்னென்னா அதை நான் வீடியோஸில் தொடர்ந்து நான் வெறும் உங்களுக்காக பண்ணுறேன்னா அது ஏதோ சிம்பத்தி க்ரியேட் பண்ண மாதிரி ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இடையில காட்டாமல் விட்டுருந்தேன். இப்போ மறுபடியுமே உங்களோட பிரார்த்தனைகளை நான் காட்ட ஆரம்பிச்சிருக்கேன். அப்புறம் ஒரு சகோதரி, நீங்கள் எத்தனை விளக்குகள் ஏற்றுறீங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உண்மையாகவே சொல்லணுன்னா எனக்கே கணக்கு தெரியாத அளவுக்கு தான்ப்பா நான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். எல்லா விளக்கையும் ஒரே சமயத்தில் ஏற்றுவேன் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். வெளியில் ஏற்றக்கூடிய தீபங்கள் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் விநாயகர் பக்கத்தில் இருக்க மாட விளக்கு, நடுவிளக்கு, அதுக்கப்புறமா சரவிளக்கு, கீழே யானை ஒரு சவுக்கி, அதாவது யானை மனை வச்சுருக்கேன் இல்லையா, அந்த மனையில் இருக்கக்கூடிய விளக்கு, இதெல்லாமே ஆஸ் யூஷுவல் ஏற்றிடுவேன். அந்த கண்ணாடி குடுவை மாதிரி ஒரு கண்ணாடி பவுல் வச்சுருக்கேன் இல்லையா, அதில் ஏற்றக்கூடிய தீபங்கள் மட்டும் எனக்கு நேரம் இருந்தால் கண்டிப்பாக அதை ஃபுல்லாத்தையும் ஏற்றிடுவேன். அது போக பெரிய விநாயகர் கிட்ட இருக்கக்கூடிய எல்லா தீபங்களும் ஏற்றிடுவேன். வீட்டுக்குள்ளே பூஜை ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒன்பது தீபங்கள் ஏற்றுவேன். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.